வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவுக்கு வந்து ரொம்ப நன்றி. நம்ம பசுமாடு வந்து பால் கறக்கிற வீடியோ போடுறேங்க. கண்டிப்பாக கொடுக்கங்க. நீங்கள் முதல்லயே ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி செஞ்சேன். நான் கண்டிப்பாக வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி செய்கிறேன். கண்டிப்பாக வர்றேங்க. ரொம்ப சந்தோஷம்.
என்ன பண்ணுறீங்க? வீட்டுக்குள்ள எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நம்ம வெந்தயக்கீரை வந்து போட்டு ஒரு ஏழு நாள் ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருச்சு. இது வந்து ஒம்பது நாள் ஆகுது. இந்த பெரிய இலை வந்து வந்துருச்சு. இது ஏழு நாள் ஆகுது. இந்த மாதிரி முளை கட்டின நல்லா முளைச்சி வந்தோடனே பருப்பு கடையல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். ஏகப்ப கண்டிப்பாகங்கண்ணா, நம்ம விவசாயம் தான் நம்மளுக்கு எல்லாமே. விவசாயம் மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரியே நடக்கட்டுங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம சமயபுரத்து மாரியம்மனோட தாங்க வந்திருக்கு.
Erode மழை இல்லைங்க, மழை இல்லை. ரெண்டு நாளாக மா இன்னைக்கு வெயில் நல்லா பயங்கரமாக வெயில் அடிக்குது. மழை இல்லை. மழை வந்து நேற்றும் முந்தா நாளும் பார்த்தீங்கன்னா மா சும்மா லைட்டாக தூறல் மட்டும் வந்துச்சு, கனமழை இல்லைங்க. உங்கள் ஊரில் மழைங்களா? மழை வரும் வரும்னு சொல்கிறாங்க, ஆனால் நம்ம ஊருக்கு மழையே இந்த வருஷம் ரொம்ப கம்மி. கண்டிப்பாக போடுங்கண்ணா, நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். ஓகேங்கண்ணா, நான் கண்டிப்பாக நான் வாட்ஸ்அப்பில் வந்து கண்டிப்பாக பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் கொடுத்ததுக்கு. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நான் ஹாய் சொல்கிறேன். கண் வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் போட்டு ஹாய் சொல்கிறேங்க.
ஓகேங்கண்ணா, கண்டிப்பாக பாருங்கள். நானும் உங்கள் வாட்ஸ்அப் கண்டிப்பாக பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷங்க. என்னோடய சேனல் வந்து வளர வைக்கிறதுக்கு உங்களை மாதிரி ரொம்ப சந்தோஷம். வாரத்தில் ரெண்டு நாளுங்க. வாரத்தில் வந்து ரெண்டு நாள் வந்து முதல்ல வந்து திங்கள் செவ்வாய் வச்சுருந்தாங்க. இப்போது மாற்றியாச்சா என்னென்னு தெரியலைங்க சரியா. அநேகமாக புதன்கிழமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. புதன் வியாழனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா சரியாக தெரியல. கண்டிப்பாக பண்ணுறேங்க. நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து விவசாயத்துக்கு வந்து அதிக எல்லோரும் அதிகமாக வேறு தொழில் இல்லை, எல்லோரும் விவசாயம் தான் பார்க்குறோம்.
நடத்தலாங்க, பசு மாடுகள் பார்க்க முடியறது இல்லைங்க. தோட்ட வேலைகளையும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. பிரச்சனை தாங்க. பெருசாக விவசாய வேலைகளுக்கே ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி பண்ண வச்சு நடத்தணும்னு தான் ரொம்ப நாள் ஆசை. திரும்ப திடீர்னு ஏதோ ஒரு பக்கம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி செய்ய முடியறதில்ல. தாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ, லாங் வீடியோ எல்லாமே மறக்காமல் பாருங்கள். சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. கட்டாயம் போடுறேங்க லாங் வீடியோ. நம்ம தோட்டத்து வேலைகள் வந்து எந்த மாதிரி செய்கிறோம் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் கட்டாயம் போடுறேன். போ. ரொம்ப.